நாங்கள் ஒரு பெரிய யுத்தம் செய்த இனம், சாதாரண இனம் அல்ல. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த உலகத்திலே விமானத்தில் இருந்து தரப்பட கடற்படையும் வரையும் பாவித்த பல இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். குண்டுகளை செய்ய தெரிந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவருடைய பரம்பரை இருக்கிறது. ஆனால் கடந்த பதினாறு ஆண்டுகளில் எங்கேயாவது குண்டு வெடித்திருக்கிறதா? யாராவது துப்பாக்கி தூக்கி இருக்கிறார்களா? எவ்வளவு அமைதியாக தமிழர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு அமைதி காக்கும் பொழுது கூட அவர்களுக்கான தீர்வொன்றை வழங்காமல் தோற்று போனவர்களாக நீங்கள் நினைத்துக் கொண்டு உங்களுடைய காலங்களை நீங்கள் கடத்த நினைப்பது, நீங்கள் தீர்வு வழங்காமல் இருப்பது மிக மிக மோசமானது. இந்த நாட்டிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், என்பிபியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே இருநூற்றி அறுபதாம் பக்கத்திலிருந்து அறுபத்தி நாலாம் பக்கம் வரை நீங்கள் சொல்லுகிறீர்கள், இங்கே நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு, அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் இன்னும் நீங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு நீதி அமைச்சர் இன்னும் விடை கிடைக்கவில்லை. அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், ஆனால் இப்பொழுது இல்லை என்று உங்களுடைய சில அமைச்சர்கள், உங்களுடைய உறுப்பினர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லி இருக்கிறீர்கள் அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவோம். நாட்டில் யோசித்து பாருங்கள். ஆகவேதான் ஒரு நியாயமான அரசு, நீங்கள் ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிரான மனிதர்கள், நீங்கள் பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்றவர்கள்.
Honorable Sivagnanam Sritharan, your time is up.
கடந்த ஜனாதிபதி கடந்த காலங்களில் இதே வரிசையிலே எங்களோடு இருந்தவர். கருணி அமரசூரிய கௌரவ பிரதமர் எங்களோடு இந்த இடத்துல இருந்தவர். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், உங்களுக்கு எங்களுடைய நிலைமை தெரியும். இதையும் புரிந்து கொண்டு ஒரு தீர்வுக்கு தயாராகாத இலங்கை அடுத்த வரவு செலவு திட்டமும் இதே பாணியிலே வரும் என்றால் இலங்கை வேறொரு திசைக்கு செல்லும் என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். காரணம், நீங்கள் சவால் விடுவது போல அல்ல நீங்கள் சொல்லுவது போல ஒற்றுமை இல்லாத, இனங்களை அனுசரித்து போகாத, இனங்களுக்கான தீர்வுகளை வழங்காத ஒரு அரசியல் தீர்வில்லாத இந்த நாட்டிலே எந்த வரவு செலவு திட்டமும் வெற்றியுள்ளதாக மாறாது என்பதை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகின்றேன்.